இருபடியன் சீர் இசையுடன் கலந்தே திருவடி தொழுதோம் பொற்பதம் பணிந்தே யாமிருக்க பயமேன் என்றுரைத்தவனே ஓமெனும் மந்திரத்தின் சரவண பவனே. ஆவினன் வகுத்த அருமுனை வடிவாம் மூவிரு கோணன் முருகா போற்றி. வாயுவுள் நிறைத்து வலியுன் பருத்த பாயுடன் பரந்த மயிலோன் போற்றி. புவிநடுக்கோடுகள் தீர்வு கோடுகள் புவிமேல் வகுத்த மயிலோன் போற்றி. அடிகசை பர்லாங் மயிலெனும் அலகின் படியளந்தான் அடியளந்தான் போற்றி. மின்னலின் சாரம் மின்சாரம் அதை மும்முறை கண்டமித்திரன் போற்றி. உயிர் வலியுடனே மூவலி அறிந்து உயிர் வெளி பரந்த சீனுவே போற்றி. விந்தனு வடிவில் வேலினை கண்ட கந்த வேலனே வேலவா போற்றி. குமரி மக்களை இலங்கையில் காத்தே அமரச் செய்தவன் குமரா போற்றி. தீயுற பனைமறை காடுகள் எரித்த தீயுருவானவன் திருவே போற்றி. காடுகள் அழித்து குறவரை வென்ற நாடுகள் அமைத்த தரைகோன் போற்றி. காலாட்படையுடன் காவடி எடுத்த வேலாயுதனே வேலனே போற்றி. வங்குனி உத்திரை சூரரை வென்ற பங்குனி உத்திரபதியே போற்றி. கார்த்திகை தீப அண்ணாமலையின் கார்த்திகேயனே முருகா போற்றி. வீவயல்லாயமும் விதையும் அருளிய தேவரின் முன்னவன் அக்னி போற்றி. பேரினை பெருக்க முருங்கை காயன கூறிய சித்தன் முருகா போற்றி. அகம்புறம் நிறைந்த ஆறுமுகனெனும் இகம்பர கடவுள் கடம்பா போற்றி. உருவாய் அருவாய் அருள்வாய் போற்றி முருகா போற்றி போற்றி போற்றியே.